எல்லாருமே உன் கூட சந்தோஷமா இருக்கிறாங்களா? யார் கரம் தூக்கணும்? அதே வீட்டுக்காரங்க எல்லாரும் கும்பலா என் கூட தான் இருக்கிறாங்க. என் கூட எல்லாருமே என் கூட இருக்கிறாங்க.
நான் கட்டி காப்பாத்துவேன். என்ன தனக்கு நினைக்க எனக்கு அதே போதும்.
என்ன உனக்கு போதும், எனக்கு வர வழி தெரியணும்ல.
நினைச்சுதான்
எல்லாம் நினைச்சுதான் எல்லாம் போதும்னு சொன்னா எப்படியா?
கங்கை காலத்துல கும்பிட்டுங்கிறாங்க அங்க வீட்டுல.
எல்லாரும் வந்தீங்களே. நீ வந்தியா? எல்லாரையும் இதுக்குதான் எல்லார்கிட்டயும் கடைசியா பசங்களை பாத்துக்கோ பாத்துக்கோன்னு சொல்லிட்டு போயிட்டீங்களா? அன்னைக்கு கூட எம்மா பேச்சு பேசணும் நானு. ஒரு வார்த்தை பேசுறீங்களா என்கிட்ட எல்லார்கிட்டயும்?
காத்து காத்து.
எவ்வளவு வாட்டி பேசணும்? ஒரு வார்த்தை திரும்பி பசங்களை பார்த்து பேசுறீங்களா?
நீங்க என்ன
உங்க எல்லாருக்கும் எனக்கு ஒரு வாட்டி
அப்பா, சத்யா, உங்க தாத்தா பாட்டி வர வைங்க. என்ன வேணும்? சோறு எடுத்து ஒரு வாய் ஊட்டு. சோறு. ஆம்பளை எல்லாரும் வாட்டி கொடுத்து விட்ரு. ஒன்று கொடுத்து விட்ரு.
இங்க வா, எடே ஓரமா.
கொஞ்சமா ஊட்டுக்கா, ஒரு ஒரு வாய் ஊட்டுக்கா, கொஞ்சமா ஊட்டுக்கா.
அக்கா வை விடு. சரி.
ஸ்வீட்ரா எடுத்துன்னு ஏன்னா ஒண்ணு கொடு. ரோஹிதா. அக்கா, கொஞ்சமா கொடுக்கா. ரேரா கொடுங்க. சும்மா ரேரா போட்டு ரேரா கொடுங்க. ரேரா கொடுங்க. அவ்வளோதான். அது ரோஹித் கொடுக்குறான் பாரு, அதுதான்.
ஏ, அது புடிச்ச ஸ்வீட் மட்டும் ஒன்று கொடுங்க.
சாப்பிட்டு சாப்பிட்டு தண்ணி ஊத்தாம இரு.
சும்மா ஒரு
இரு, இரு, சாப்பிட்டு.
சாப்பிட்டு.
கொஞ்சமா.